நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 3/6/2024 முதல் 9/6/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த 6ஆம் தேதி ஜூன் மாதம் அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. ராசியில் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் ராசிக்கு வந்தால் நல்லது தானே செய்வாருங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கார், அமக்கலமாக இருக்கார். 2 கூடிய சுக்கிரனும் அவன் நல்ல நிலையில் இருக்கார். 10, 11 கூடிய சனி பகவானும் நல்ல நிலையில் இருந்து சஞ்சாரம் செய்வதால் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பல திருப்பு முனைகள் ஏற்படும், நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். ஏங்க திருப்பு முனை நடக்கும்? கடந்த காலங்களில் ராகுவின் பிடியில் இருந்தார் செவ்வாய். இப்போது ராகுவின் பிடியிலிருந்து வெளியில் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ அற்புதமான காலகட்டம். இந்த வாரம் நினைச்சதை சாதிக்க முடியுமா? இந்த மேஷ ராசி அன்பர்கள் கண்டிப்பாக நினைச்சதை சாதிக்க முடியும். பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. குரு இருந்தாலே பண வரவு அற்புதமாக இருக்கும். இன்னும் 2 கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன் சொல்லவா வேணும்? லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலங்கள் இது. அதே நேரத்தில் சூரியன் புதன் இணைவு இருக்கிறது. எடுக்கின்ற முயற்சிகள் சக்சஸ் ஆகும். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது.
மூணாம் இடத்துல சந்திரன் ஆரம்பத்தில் இருந்தாலும், அதாவது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருக்கார், வார கடைசியில் சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ முதலிடம், இரண்டாம் இடம், மூணாம் இடத்துல நல்ல இடத்துல இருக்கிறதால, அதுவும் குருவோடு இணைஞ்சு இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். அது மட்டுமா, வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். இப்படி பல நிலைகள் நல்லா இருக்குது. உங்களுக்கு சுகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய நாலு குடையவன் நல்ல நிலையில் இருப்பதால் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரா? இல்லை, சனி பகவான் தான் பார்க்குறார். அப்போ அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னாலே பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பூர்வீகத்தில் சொத்து பத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு நினைப்பாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்பார்க்குற சீட்டு கிடைக்கணும், எதிர்பார்க்குற ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விடணும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பீங்க. அதில் கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாம். இல்லை அது சரியாக இருக்குது, படிப்புலாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் உடல் ரீதியாக பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஸோ அஞ்சாம் இடம் என்பது சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னா உங்கள்கிட்ட சந்தோஷம் இந்த வாரம் இருக்காது. ஆனால் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் சூப்பர், ஆனால் ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு சந்தோஷ குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார், 6ல் கேதுவே இருக்கிறார். எடுத்த காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் சிறப்பாக இருக்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் பயணம் விருப்பப்பட்டிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பம் கைகூடி வரும். நல்ல அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது ஏழாம் இடம் அப்படின்னும் போது இந்த ஏழாம் இடத்து அதிபதி 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சிறப்பான ஒரு நிலை. அதாவது மனைவி அல்லது கணவன் மூலம் நல்லது நடக்கும், சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நண்பர்களால் ஆதாயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார், இருந்த போதிலும் குருவும் பார்க்கிறார். ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அது குறைவு ஏற்பட்டு பிறகு நிவர்த்தி ஆகும். ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படலாம். அது குரு பார்வை இருக்கிறதால நிவர்த்திகள் கிடைக்கலாம். அப்போ 8ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால பயப்பட தேவையில்லை, எந்த குறையும் இல்லை. வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து இன்சூரன்ஸுக்காக கிளைம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அந்த என்னடா அவ்வளோ நாளாக கைக்கு வரலையே அப்படின்னா இப்போ இந்த காலகட்டம் கைக்கு வரும். அடுத்தது 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. இது நாள் வரைக்கும் தொழிலை நான் படித்து முடிச்சிருக்கிற இளைஞர்கள் தொழிலுக்காக முயற்சி பண்ணுறாங்க, இல்லை உத்தியோகத்துக்காக படித்த வேலைக்கு உண்டான படிப்புக்கு உண்டான வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க. உங்கள் ஜாதகப்படி எது நடக்கணுமோ அது நடக்கும். ஒரு ஜோசியரை அணுகி எதற்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணால் அருமையாக போகும். உத்தியோகத்துக்காக போனீங்கன்னா எந்த துறையில் சாரீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே உத்தியோகம் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அற்புதமான காலம். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். இரும்பு சார்ந்த உபகரணங்கள் இல்லாத ஒரு சின்ன லேத் ஃபேக்ட்ரியோ ஒரு பெரிய கம்பெனியோ இல்லை. அப்போ சின்ன லேத் ஃபேக்ட்ரி ஆகட்டும் பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், மற்ற வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள், அதிகாரிகள், நிறுவனம் உரிமையாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நினச்சதை சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியும். சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்க முடியும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. அதாவது உங்கள் பூமிக்கு அடியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி போன்ற நிறுவனங்கள் அதனுடைய அமைப்புகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். வெளிநாடு நிச்சயமாக போகலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ராசியில் செவ்வாய் இருந்து சனி பார்வையில் இருப்பதால் சில நேரம் கொஞ்சம் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஆனாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரமா என்று சொன்னால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.